ஹாய் காய்ஸ், நான் தான் உங்களோட லோலிட்டா பிளாவா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, நாங்கள் குலதெய்வ கோயிலில் போய் கிடா வெட்டி சாமி கும்பிட்றதா நாங்கள் ஒரு பிளானில் இருந்தோம். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பத்தில் தான் சாமி கும்பிட்றதா இருந்தோம். ஆகஸ்ட்டுக்கு பத்து, ஆடியில் வந்து நாலாவது ஞாயிறு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் கும்பிடலான்னு போயிருந்தோம். எங்கள் சித்தி வந்து ஒருத்தவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அதனால வந்து கெடா வெட்டி சாமி கும்பிடக்கூடாதுன்ட்டாங்க குலதெய்வ கோயிலில். சரி ஓகே, அந்த நாள் வந்து எந்த சாமி கும்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு படையலாவது நார்மலாகவே போட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் போய் சரி பொங்கல் வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லி எல்லாருமே ஃபேமிலியாக வந்து போயிருந்தோம். எல்லா ஃபேமிலிலேருந்துமே வந்தாங்க. இதுவரை நிறையவே எங்களுக்கு வந்து கெடா வெட்டும் போது கூட்டம் அதிகமாக வரும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம்லாம் வந்து எல்லாருக்கும் அங்கே உள்ளதை ஷேர் பண்ணோம். நிறைய திங்ஸ் அவங்கவுங்க வீட்டிலேருந்து நிறைய பொருளாக வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சாமிலாம் வச்சு கும்பிட்டோம். எங்கள் குலதெய்வ சாமி பேர் வந்து என்னென்னா பாலுடையான் அப்படின்னு சொல்லுவாங்க. மதியம் சாப்பாடுமே எங்கள் பெரியப்பா வந்து எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டு மணிக்கு மேலே ஆகிடும், சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன சாப்பிடாம எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு மணிக்கு மேலே வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாமே வந்து எல்லா உறவுகளுமே இந்த குலதெய்வ கோயிலில் மட்டும்தான் வந்து மீட் பண்ண முடியும். சரி, எல்லாம் சந்தோஷமாக நான் வந்து இருந்தோம். எந்த ஒரு கவலை எதுவுமே இல்லாமல் எல்லாம் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு அக்கா தங்கச்சி பெரியப்பா சித்தி சித்தப்பான்னு நிறைய பேர் நிறைய பேர் சந்தோஷமாக இருந்தோம். அப்படியே சாமிக்கு அப்படியே பால் அபிஷேகம் பண்ணிட்டு நிறைய அபிஷேகம்லாம் பண்ணாங்க. நான் வந்து ஒரு சில இது மட்டும்தான் நான் வந்து எடுத்தேன். ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல. நான் வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு மைண்ட் செட்லேயே இருந்துட்டு அதனால் என்னோடய வீடியோ வந்து கவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அம்மாவுமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, அதுவும் ஜாலியாகிடுச்சு. நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருந்துக்கிட்டு நிறைய பேசிக்கிட்டு நிறைய ஜாலியாக விளாண்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு புதுசு புதுசாக இருந்தது. நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்படியே ஓரளவு வந்து பெரியவங்களாம் அப்படியே வந்து சாமிலாம் ரெடி பண்ணிட்டு சாமிக்கு வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களை வந்து எல்லாரையும் வர சொன்னாங்க. வந்து நாங்கள் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லா சாமிக்கும் மாலை வச்சுட்டு நாங்கள் விளக்கு போட்டோம். அக்கா அக்கா பெரிய அக்கா சின்ன அக்கான்னு சொல்லி நிறைய பேர் இருப்போம். அவங்க எல்லாருமே சேர்ந்து விளக்கு போட்டு மாவிளக்கு மாவு பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி நிறைய செஞ்சுருந்தாங்க. கெடா மட்டும் தான் நாங்கள் வெட்டல, மற்றபடி எல்லாமே செஞ்சுருந்தோம். ஏன்னா ஒரு கொ ஒரு உயிர் வரும்போது ஒரு ஏதோ தலையை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நாங்கள் அப்படியே விட்டாச்சு. நாங்களாம் அப்படியே எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இதுவுமே வந்து நாங்கள் கெடா வெட்டி கும்பிட்றத விட இதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி இருந்தது. அப்படியே கெடா வெட்டலாம் முடிஞ்சோம். நெக்ஸ்ட் டைம் வந்து கெடா வெட்டு வீடியோ வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் நான் பண்ணுவோம். அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வடை பாயசம் தான் பெரியப்பா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank for வாட்சிங். Love you to all.